ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் எக்ஸ்ட்ரீம்லி சாரி, கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருந்ததுனால என்னால் வந்து வீடியோ பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ண முடியல. அதனால தான் இவ்வளோ டிலே ஆகிடுச்சி. பட் ஷுர், முடிஞ்ச அளவுக்கு நான் கொஞ்சம் சீக்கிரமாக க்யூர் ஆகிடுவேன்னு நினைக்கிறேன். ஸோ நான் இந்த வீக்கில் இருந்து இல்லைனாலும் நெக்ஸ்ட்டு வீக்கில் இருந்து கண்டிப்பாக டெய்லியும் வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன், ஓகேங்களா? But extremely sorry, next time இந்த மாதிரி எதுவும் நடக்காமல் நான் பார்த்துக்கிறேன். சரி, நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாமா? போன வீடியோவில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, அவங்க எல்லோரும் எக்ஸிபிஷனுக்கு போவாங்க. ஸோ கன்னியாகுமரியில் பார்த்தீங்க அப்படின்னா காவியா வந்து அவங்களுக்கு ப்ரொப்போஸ் பண்ணுவாங்க. ஸோ அனிதாவும் அந்த ப்ரொப்போஸை வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஸோ டூ டேஸ் எக்ஸிபிஷன் சொல்லியிருந்தோம் இல்லையா, சாரி டூ டேஸ் வந்து டூர் சொல்லியிருந்தோம் இல்லையா. ஒரு நாள் ஒரு நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க கன்னியாகுமரியில் ஃபுல்லாக ஸ்டே பண்ணுவாங்க. அடுத்த நாள் கிளம்புவாங்க. ஸோ அதுக்கப்புறம் எங்கே போனாங்க, என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அடுத்த நாள் எங்கே போவாங்க அப்படின்னா ஒரு எக்ஸிபிஷனுக்கு போவாங்க, அறிவியல் கண்காட்சி. அங்கே போ அங்கே அங்கே போய் பார்த்தீங்க அப்படின்னா Kaviya, Aarthi and Anitha, so அனிதாவோட ஃப்ரெண்ட்ஸ் இப்படி எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா அங்கே எல்லாத்தையும் சுற்றி பார்த்துக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருப்பாங்க. அனிதா மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட போவாங்க, என்ஜாய் பண்ணுவாங்க. பட் காவியாவை ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க அவங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா காவியா கையை பிடிச்ச கையை விடவே மாட்டாங்க. காவியா இருந்துட்டு உடனே பற்றி, ஏ என்னாச்சு அப்படின்னு கேட்பாங்க. ஒன்றும் இல்லை, சும்மா எனக்கு உன் கையை பிடிக்கணும்னு தோணுச்சு, அதான், ஏன் பிடிக்கூடாதா அப்படின்னு சொல்லுவாங்க கா அனிதா. காவியா இருந்துக்கிட்டு, அதனால் என்ன, நீ என் கையை பிடிச்சிக்கிட்டா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், பிடிச்ச கையை விடாமல் இருந்தால் இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு காவியா சொல்லுவாங்க. உடனே ஆர்த்தி இருந்துக்கிட்டு, என்ன நடக்குது உங்கள் ரெண்டு பேருக்குள்ள, என்ன ஆச்சு அப்படின்னு ஆர்த்தி கேட்பாங்க. காவியா இருந்துட்டு, ஒன்றும் இல்லை, சும்மாதான் அப்படின்னு கேட்பேன். ஏய் பிரியா, சாரி அனிதா, உண்மையை சொல்லு, நீ நிஜமாலுமே சிங்கிள் தானா அப்படின்னு கேட்பாங்க ஆர்த்தி. அவங்க இருந்துட்டு எதுவும் பேசாமல் சிரிப்பாங்க. இல்லையே, உங்கள் ஃபேஸில் முன்னாடி விட இப்போ கொஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப க்ளோவிங்காக இருக்கே, சம்திங் ஏதோ மிஸ் ஆகுது, என்னன்னு தெரில, சொல்ல மாட்டேங்கிறீங்க, ம் கண்டுபிடிக்கிறேன், இதையும் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு ஆர்த்தி வந்து அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து கிண்டலாக சொல்லுவாங்க. சரி ஓகே, நீ கண்டுபிடிச்சி கிழிச்சது போதும், நம்ம போகலாமா அப்படின்னு காவியா சொல்லுவாங்க. ஆ போகலாம் போகலாம் அப்படிம்பாங்க.
ஸோ மூணு பேரும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த எக்ஸிபிஷன் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. ரெண்டு பேரும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கையை வந்து ஹோல்ட் பண்ணி தான் இருப்பாங்க. ஹோல் ஹோல்ட் பண்ண கையை அவங்க வந்து விடவே மாட்டாங்க. ரெண்டு பேரும் எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் ஹோல்ட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸிபிஷன்லேயே பார்த்தீங்கன்னா ஆர்த்தி அண்டு காவ்யா, அனிதா, அனிதாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஒரு கேங் ஆகிடுவாங்க. எல்லாருமே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுவாங்க. செம்ம ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுவாங்க. அவங்களோட பெஸ்ட்டு மெமரபுளாக அந்த எக்ஸிபிஷன் வந்து அந்த டூ டேஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லன்ச் சாப்பிட்டுட்டு ஸோ மிஸ் எல்லாம் சொல்லுவாங்க, ஓகே நாம் இன்னைக்கு கிளம்பலாம், இப்போ கிளம்புனா தான் அட்லீஸ்ட் நம்ம ஒரு செவன் எயிட் ஓ கிளாக்குள்ளே போய் ரீச் ஆக முடியும். ஸோ நைட்டு ஃபுல்லாக நீங்கள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்த நாள் மார்னிங் நீங்கள் ஸ்கூலுக்கு வர முடியும். ஸோ நம்ம எல்லோரும் கிளம்பலாம் அப்படின்னு அவங்க ஹெ ஹெச்எம் சொல்லுவாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு எல்லோரும் கிளம்பி போவாங்க பஸ்ஸில். பஸ்ஸில் போகும்போது அகெயின் ரெண்டு பேருக்கும் ஒரே சீட் தான். ரெண்டு பேரும் ஒன்றா உக்காந்துப்பாங்க. ரெண்டு பேரும் ஒன்றா உக்காந்துக்கிட்டு அனிதா இருந்துட்டு காவியாவோட கையை ரொம்ப டைட்டாக பிடிச்சிக்கிட்டு அவங்க ஷோல்டரோட நல்லா அணைச்சி பிடிச்சிக்கிட்டு அவங்க ஷோல்ட்ரு மேலே அப்படியே சாஞ்சிக்கிட்டு காவியா கிட்ட சொல்லுவாங்க, எனக்கு லைஃப் லாங் உன் கூட இப்படியே இருக்கணும்னு தோணுது, நீ எப்பவும் என் கூட இருப்பில்ல, என்னை விட்டு போக மாட்டல்ல, என் லைஃப்பில் the best moment, happiest moment அப்படின்னா இந்த டூ டேஸ் தான். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை நீ என் கூட இந்த அளவுக்கு க்ளோஸ் ஆவேன்னு, எனக்கும் உன்னை இந்த அளவுக்கு பிடிக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, எனக்கு எனக்கு எப்போ உன் கூடயே இருக்கணும்னு தோணுது அப்படின்னு அனிதா சொல்லுவாங்க. ஏய் என்னாச்சு, ஏன் இப்படியெல்லாம் பேசுகிற, நான் எப்போ உன் கூட தான் இருப்பேன், உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு காவியா சொல்லுவாங்க. ரொம்ப ரொமான்டிக்காக ஐ கான்டாக்ட் கொடுத்து ரெண்டு பேரும் நல்லா பேசிப்பாங்க. பேசிக்கிட்டே காவியா வந்து அனிதாவோட ஃபே அனிதாவோட கையை எடுத்து அவங்களோட சீஸ் இருக்கு இல்லையா, சீஸை பிடிச்சி தூக்கி அப்படியே அவங்க கண்ணோட அவங்க கண்ணை வச்சு, அனிதா I love you அப்படின்னா இந்த ஜென்மம் எப்போ நான் உனக்கு மட்டும்தான் சொந்தம், நீ எனக்கு மட்டும்தான், நான் எப்போ உன் கூட தான் இருப்பேன், உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன், என்ன நடந்தாலும் சரி நான் உன்னை விடுறதா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே அனிதாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியாது. தாங்க முடியாமல் பஸ்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஹக் பண்ணிப்பாங்க. பஸ்ஸு மூவ் ஆனதுக்கப்புறம் எல்லாம் லைட்டெல்லாம் ஆஃப் ஆகிடும், ட்ராவலில் இருப்பாங்க. அப்படியே ரெண்டு பேரும் ஹக் பண்ணியிருப்பாங்க. கொஞ்ச நேரம் ஹக் பண்ணதுக்கப்புறம் ஏய் அனிதா சாரி ஆர்த்தி வந்து பார்த்திங்கன்னா அனிதாவோட இயர்ஸ் கிட்ட ஐ மீன் காது கிட்ட, ஏய் இது பஸ்ஸு அப்படிம்பாங்க. ம் தெரியும், அதுக்கு போதும் அப்படிம்பாங்க. ம் எனக்கு இன்னும் வேணும், கொஞ்ச நேரம் உன்னை இப்படியே பிடிச்சிக்கிறேனே ப்ளீஸ் அப்படிம்பாங்க. ம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து கொஞ்ச நேரம் அப்படியே ஒரு கொஞ்ச நேரம் அப்படியே ஹக் பண்ணிகிட்ருப்பாங்க. ஒரு டென் மினிட்ஸ் வச்சுக்கோங்களேன், ஹக் பண்ணிகிட்ருப்பாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் பிரிஞ்சு பஸ்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேரும் ரொமான்டிக் சாங்ஸ் கேட்டுக்கிட்டு அப்படியே ஜாலியாக அந்த ட்ராவலை வந்து என்ஜாய் பண்ணிகிட்ருப்பாங்க. என்ஜாய் பண்ணிவிட்டு வீட்டுக்கும் போயிடுவாங்க. போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரையும் வந்து ஸ்கூலில் தான் ட்ராப் பண்ணுவாங்க. ஸ்கூலில் ட்ராப் பண்ணதும் எல்லோரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும். சீக்கிரமாகவே போயிடுவாங்க. நைன் தேர்ட்டி அந்த மாதிரி போய் ரீச் ஆவாங்க. ஸோ எல்லோரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நைன் தேர்ட்டி ஆனதுனால ஃபஸ்ட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு அங்கே ரிப்போர்ட் பண்ணிவிட்டு ரி அவங்கவுங்க அதே ஸ்கூல் பஸ் தானே அது, அதே ஸ்கூல் பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லோரையும் அவங்கவுங்க வீட்டில் போய் ட்ராப் பண்ண சொல்லிவிடுவாங்க. சரின்னு சொல்லிட்டு டிரைவரும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்கவுங்க வீட்டில் எடுத்து போய் ட்ராப் பண்ணிட்டு வருவாங்க. ட்ராப் பண்ணதும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அனிதாவோட ஊர் தான் வரும். அனிதாவோட ஊர் வந்ததும் பார்த்தீங்கன்னா போரி காவியா கேட்பாங்க, போகணுமா, இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாம்ல அப்படிம்பாங்க. ஆப்ஷன் இல்லைல்ல, வீடு வந்துருச்சு, போய் தானே ஆகணும், நாளைக்கு ஸ்கூலுக்கு வருவோம்ல, மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ம் சரி okay bye, take care, I miss you அப்படின்னு காவியா காவியா வந்து அனிதாவை பார்த்து சொல்லுவாங்க. மீ டூ மிஸ் you அப்படின்ட்டு அனிதாவும் பாய் சொல்லிட்டு போவாங்க. ஸோ போனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அம்மா அப்பாவை உடனே ஹக் பண்ணிவிட்டு ஜாலியாக ட்ரிப்பெல்லாம் எப்படி போச்சுன்னு இவங்க வந்து அவங்க ஃபேமிலிக்கிட்ட சொல்லிகிட்டு இருப்பாங்க. சேம் அனிதாவும் ஆர்த்தியும் சாரி காவியாவும் ஆர்த்தியும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டு அதே மாதிரி தான் அவங்களும் அங்கே நடந்தது எல்லாத்தையும் சொல்லி அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட என்ஜாய் பண்ணிகிட்ருப்பாங்க. என்ஜாய் பண்ணிவிட்டு சரி ஓகேம்மா பயங்கர டயர்டாக இருக்குது, நான் போய் தூங்குறேன் அப்படின்ட்டு காவியா வந்து அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லிவிட்டு அவங்க ரூமுக்கு போயிடுவாங்க. போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு அவங்க பெட்ரூமில் படுத்துப்பாங்க. படுத்துட்டு அந்த ட்ரிப்பில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறது எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஃபஸ்ட்டு அவங்க ஹக் பண்ண விஷயம், ப்ரப்போஸ் பண்ணது, ஃபஸ்ட் கிஸ் பண்ணது, ஸோ இது எல்லாத்தையுமே அப்படியே அவங்க ரிமைண்டர் பண்ணி நினச்சி பார்த்துட்டே இருப்பாங்க. Because அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கவே மாட்டாங்க இந்த மாதிரியெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது. அவள் கூட இருக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு தாட் மட்டுமே இருந்துச்சே தவிர ப்ரப்போஸ் பண்ணுவோம், அவள் அதை அக்செப்ட் பண்ணுவா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இல்லை. அன்எக்ஸ்பெக்டடாக அங்கே எல்லாமே நடந்துருச்சு. அப்புறம் அவங்க ஒரு கீ செயின் கொடுத்துருப்பாங்க இல்லையா, நேம் போட்டு எடுத்து வந்திருப்பாங்களா, அதை எடுத்து வச்சு திடீர்னு ஞாபகம் வந்ததும் அதை அவங்க பேக்லேருந்து எடுத்து அதை வச்சு பார்த்துட்ருப்பாங்க. சேம் இதே சுச்சுவேஷன் தான் அனிதாவும். அவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா அதே தான் பண்ணிகிட்ருப்பாங்க. அதையே நினச்சி பார்த்துட்டு அந்த கீ செயின் பார்த்துக்கிட்டு அப்படியே தூங்கிடுவாங்க. அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போவாங்க. ஸ்கூலுக்கு போனதும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸிபிஷனுக்கு போனது எல்லாத்தையும் பேசிகிட்டு இருப்பாங்க. ஆஸ் யூஷுவல் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகிடும். கிளாஸ் ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆனதும் பார்த்தீங்க அப்படின்னா அப்பப்போ பிரேக் பீரியடில் வந்து காவியா வந்து அனிதாவை பார்த்துட்டு பார்த்துட்டு சும்மா அப்படியே பேசிட்டு போவாங்க. ஸோ அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா சாட்டர்டே சண்டே லீவ் வந்துடும். லீவில் பார்த்தீங்க அப்படின்னா அனிதாவோட வீட்லேயும் சரி காவியாவோட வீட்லேயும் சரி ஃபோன் கிடையாது, நார்மல் லேண்ட்லைன் நம்பர் தான், லேண்ட்லைன் நம்பர் தான். இவங்க காவியாவுக்கு என்ன ஹேபிட்டு, லீவுனாலே அவங்க அப்பாவுக்கும் இப்போ ஷாப்பில் ஹெல்ப் பண்ணுறது தான் காவியாவோட ஹேபிட்டு. ஸோ அன்னைக்கே என்ன பண்ணுவாங்க, காவியா வந்து எந்திரிச்சிட்டு நார்மலாக சைக்கிளிங் எல்லாம் ஆர்த்தி கூட போயிட்டு ஜாலியாக அதை பற்றி பேசிட்டு இருந்துட்டு யோகாலாம் பண்ணி முடிச்சுட்டு மார்னிங் டிஃபன் முடிச்சுட்டு சாரி பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு ஆ ஷா ஷாப்புக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவாங்க. அந்த டைமில் கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து ஒரு ஃபோன் அடிக்கும். ஃபோன் அடித்ததும் கா காவியா எடுப்பாங்க. ஹலோ அப்படிம்பாங்க. ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா Anitha. ம் ஹாய் அப்படிம்பாங்க. ஏய் ஹாய், என்ன ஃபோனெல்லாம் பண்ணியிருக்க, அதுவும் இவ்வளோ சீக்கிரமா அப்படின்னு கேட்பாங்க. ஒன்றும் இல்லை, அம்மா அப்பா வெளியில் கிளம்பிட்டாங்க, ஸோ அதை இன்ஃபார்ம் பண்ணலான்னு தான் கால் பண்ணேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியா, தனியாவா இருக்கே அப்படின்னு கேட்பாங்க காவியா. ம் ஆமாம் அப்படிம்பாங்க. ம் சரி நீ ரெஸ்ட் எடு, நான் ஷாப்புக்கு போகணும், அப்பா மட்டும் தனியாக இருப்பார், நான் ஷாப்புக்கு போகணும், ஷாப்பில் எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக டைம் கிடச்சிச்சு அப்படின்னா நான் ஷாப்பில் இருந்து உனக்கு கால் பண்ணுறேன், நம்ம ரெண்டு பேரும் பேசலாம் அப்படின்ட்டு காவியா சொல்லுவாங்க. ம் ஓகே அப்படிம்பாங்க. சொன்னோடனே சரிம்மா அப்படின்ட்டு சரி சரி பாய், டைம் ஆச்சு, அம்மா திட்டுவாங்க, நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு காவியா வந்துட்டு பாய் சொல்லிட்டு ஃபோனை வச்சுடுவாங்க. அந்த பக்கம் சரி இவளும் ஷாப் போகிறா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்ட்டு உட்காந்து சரி ஏதாவது ஹோம்ஒர்க் இருந்தால் பார்க்கலான்னு சொல்லி கொஞ்ச நேரம் படிச்சுட்டு அவங்க கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு இருப்பாங்க, சாங்ஸ் எல்லாம் கேட்டுட்டு இருப்பாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஷாப்புக்கு போவாங்க. ஷாப்புக்கு போனதும் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா இருந்துட்டு ஆ சாப்பிட்டியாம்மா அப்படின்னு கேட்பாங்க. இப்போ தான்ப்பா சாப்பிட்டேன், நல்லா தூங்குனியா, உனக்கு முடியலன்னா நீ போம்மா நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க அப்பா. இல்லை இல்லைப்பா ஓகே தான், நான் தான் ஃபுல் ரெஸ்ட் எடுத்துட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா அப்படின்னு சொல்லுவாங்க காவியா. சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷாப்பில் இருப்பாங்க. ஷாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அப்பாவுக்கு நிறைய வந்து டோர் டெலிவரி கொடுத்துருப்பாங்க. டோர் டெலிவரி கொடுத்ததுனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா காவியா கிட்ட ஒரு ரெண்டு பேரோட டோர் டெலிவரி கொடுத்துட்டு, காவியா நீ இதை மட்டும் கொஞ்சம் எடுத்து கொடுத்துட்டு வந்துடுறியாம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அட்ரஸும் கொடுத்து. ஆ ஓகேப்பா நான் போய் கொடுத்துட்டு வரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா அப்படிம்பாங்க. நான் இருந்துட்டு எனக்கு கொஞ்சம் திங்ஸ் வாங்கணுமா, நான் அதனால் போகிறேன், ஷாப்பை அவங்க பார்த்துப்பாங்க, ஸோ நீ போய் இது கொடுத்துட்டு முடிஞ்சளவு சீக்கிரமாக வரப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ சரிப்பா அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ஃபோன் அடிக்கும் ஷாப்பில். ஷாப்பில் ஃபோன் அடிச்சதும் ஆப்போசிட்டில் அவங்க அப்பா திங்ஸ் வாங்க போவாங்க இல்லைங்களா, அங்கேருந்து ஃபோன் வரும். சொல்லுங்கள் சார் அப்படிம்பாங்க. இல்லை சார் இன்றைக்கி நீங்கள் வர வேணாம், கொஞ்சம் திங்ஸ் கம்மியாக தான் இருக்குது, நீங்கள் நாளைக்கு வந்து உங்கள் திங்ஸ் எல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு கால் வரும். சரின்ட்டு ஓகே அவங்க அப்பா இருந்துட்டு சரிம்மா இன்றைக்கி நான் திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகல, நீ போயிட்டு பொறுமையாக வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, முடிஞ்சால் வா, இல்லை நான் அப்படியே வீட்டுக்கு போகிறதுனால போ அப்படின்னு சொல்லுவார் காவியா அவங்க அப்பா. ம் சரிப்பா நான் பார்க்குறேன், ஓகேப்பா நான் போய் இதை ஃபஸ்ட்டு ட்ர டெலிவரி பண்ணிவிட்டு நான் இங்கே வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு காவியா இருந்துட்டு அந்த அட்ரஸ் வாங்கிட்டு அந்த திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு வண்டி எடுத்துகிட்டு கிளம்புவாங்க.
கிளம்புவாங்க பார்த்தீங்க அப்படின்னா அனிதாவுடைய ஊர். உடனே ஆஹா இது நம்ம ஆள் ஊராச்சே, ம் ஃபோன் கூட இல்லை. ஆக்சுவலாக வீட்டுக்கு இப்போ வரைக்கும் போனதே இல்லை, அதனால வீடே வீடு வந்து காவியாவுக்கு தெரியவே தெரியாது, எங்கே இருக்கான்னு கூட தெரியாது. ஆனால் நம்ம ஆள் ஊருக்கு வந்திருக்கோம், ஆளை பார்க்காம எப்படி போகிறது, ஆனால் வீடு தெரியலையே. சரி ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த ப்ராடக்டை டெலிவரி பண்ணுவோம், அதுக்கப்புறம் நம்ம எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு அட்ரஸ்க்கு போவாங்க. அந்த அட்ரஸில் போயிட்டு ப்ராடக்ட் கொடுத்துருவாங்க. ஆண்டி எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க, அப்பா டெலிவரி கொடுத்துட்டு வர சொன்னார் அப்படி சொல்லுவாங்க. ஆ மணி மணியோட பொண்ணாம்மா நீ அப்படி சொல்லுவாங்க. ஆமாம் ஆண்டி, நான் உன்னை ஷாப்பில் பார்த்ததே இல்லையே, நான் லீவில் மட்டும்தான் ஆண்டி வருவேன், ஈவினிங் ஷாப்புக்கு போயிடுவேன், நீங்கள் வரதை நான் கூட பார்த்ததே இல்லை ஆண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ சரிம்மா சரிம்மா, அப்பா நல்லா இருக்காரா அப்படின்னு கேட்பாங்க. ஆ நல்லா இருக்காங்க ஆண்டி அப்படின்ட்டு திங்ஸ் எல்லாம் பார்த்துட்டு எல்லாம் கரெக்டாக இருக்குமா அப்படிமா. சரி ஓகே ஆண்டி நான் வரேன். ஆ ஆண்டி இந்த அட்ரஸ் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. ஆ இதுலேயே ஒரு ஒரு ஸ்ட்ரீட் தள்ளிமா அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. Okay aunty, thank you aunty, நான் கொடுக்குறேன் அப்படின்ட்டு அந்த ப்ராடக்ட் எடுத்துகிட்டு அந்த அட்ரஸுக்கு டெலிவரி பண்ண போவாங்க. அங்கே டெலிவரி பண்ண போனதும் அந்த அட்ரஸை பார்த்துட்டு அங்கே இருக்கிறவங்க கிட்ட கேட்டாங்க. அவங்க பேர் சொல்லி கேட்பாங்க, எங்கள் மல்லிகா ஆண்டி வீடு எது அப்படின்னு கேட்பாங்க. அதோம்மா அந்த வீடு தான், அந்த ப்ளூ கலர் பெயிண்ட்டு அடிச்சிருக்க அந்த வீடு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ thank you uncle அப்படின்ட்டு இவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு போவாங்க. போயிட்டு ஃபஸ்ட்டு டோர் பெல் அடிப்பாங்க, யாரும் ஓப்பன் பண்ண மாட்டாங்க. அகைனும் அடிப்பாங்க. சாரி, இடையில இடையில கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ், கொஞ்சம் உடம்புக்கு முடியலன்னு சொன்னேன்ல, அதனால தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ரியலி சாரி. பெல் அடித்ததும் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து டோர் பெல் ஓப்பன் பண்ணுவாங்க. ஓப்பன் பண்ணதும் அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஷாக்காகி நிற்பாங்க அனிதா. ச அனிதா, ஏய் நீ என்ன இங்கே பண்ணுற அப்படின்னு கேட்பாங்க அனிதா. ஏய் நீ இங்கே என்ன பண்ணுற அப்படின்னு கேட்பாங்க காவியா. ஏய் இது என் வீடு, என் வீட்டுக்கு வந்துட்டு என்ன என்ன பண்ணுறேன்னு கேட்பியா அப்படின்னு கேட்பாங்க. ஓ ஆமால, நீங்க என்ன பண்ற, நீ எதுக்கு வீடு வரைக்கும் வந்த அப்படின்னு அனிதா கேட்பாங்க. ஒன்றும் இல்லை, நீ தானே சொன்ன வீட்டில் யாரும் இல்லை, எல்லாரும் ஊருக்கு போயிருக்காங்க, தனியாக இருக்கேன்னு சொன்னல, அதான் உன்னை வந்து பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹலோ அவ்வளோ சீனெல்லாம் இல்லை, சும்மா சு இங்கே இந்த உதாரணம்லாம் இங்கே விட்டுட்டு இருக்காத, உண்மையை சொல்லு அப்படிம்பாங்க. ஏய் இல்லடி உண்மையை தான் சொல்கிறேன், நீ தனியாக இருக்கேன்னு சொன்னாங்க, அதான் அப்பா கிட்ட சொல்லிட்டு நான் உன்னை பார்க்கலான்னு இங்கே வந்துட்டேன் அப்படிம்பாங்க. ஆஹா நிஜமாவா, இதை நான் நம்பணுமா அப்படின்னு கேட்பாங்க அனிதா.
சரிம்மா தாயே, நம்பாத, நான் உண்மை சொல்லலை, மல்லிகாங்கிறது ஆ அம்மா தான் அப்படிம்பாங்க. அவங்க தான் பார்த்தீங்கன்னா திங்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க, அப்பா கிட்ட சொல்லியிருக்காங்க, அப்பா வந்து டோர் டெலிவரி பண்ண சொன்னாங்க, அதான் நான் வந்தேன் அப்படிம்பாங்க. அதானே பார்த்தேன், எங்கே நீ கூட என்னை பார்க்க வந்துட்டியோ அப்படின்னு நினச்சேன். ஏ அப்படி இல்லைம்மா, ஆ நீ எப்போ பார்த்தாலும் ஷாப் ஷாப்னு ஷாப்பில் தான் இருக்க, கொஞ்ச நேரமாவது என் கூட பேசுறியா அப்படிம்பாங்க. ஏ அனி அப்படி இல்லை அனி அப்படிம்பாங்க. சரி சரி ஃபஸ்ட்டு நீ உள்ளே வா, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படிம்பாங்க. அனிதா சரின்ட்டு இவங்க தூக்கி அந்த திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்குள்ளே போவாங்க. மேடம் இதெல்லாம் ஃபஸ்ட்டு கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள் அப்படிம்பாங்க. காவியா ஹலோ அப்படிம்பாங்க. ம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஃபஸ்ட்டு கிளம்புங்க அப்படின்னு அனிதா வந்து கொஞ்சம் கோவமாக சொல்லுவாங்க. ஏ அனி என்ன ஆச்சுடி, இப்போ எதுக்கு இவ்வளோ கோவப்படுற அப்படின்னு கேட்பாங்க. அப்புறம் என்ன, கொஞ்ச நேரமாவது என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறியா, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன், அது உனக்கு புரியவே மாட்டேங்குது அப்படிம்பாங்க அனிதா. ஏ அப்படி இல்லைப்பா, கடையில் ஷாப்பில் அப்பா மட்டும் இருக்காரு, ஹெல்ப் பண்ணும்ல, பாவம்ல அவரும், அப்புறம் என்னை விட்டு அங்கே யார் இருக்கா, நான் தானே போக முடியும், ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ அப்படின்னு காவியா சொல்லுவாங்க. சரி சரி ஓகே ஓகே விடு பார்த்துக்கிறேன் அப்படிம்பாங்க. ம் ஃபஸ்ட் டைம் வீட்டுக்கு வந்திருக்கேன், ஒரு காஃபி தண்ணி எதுவும் இல்லை அப்படிம்பாங்க. இப்போ என்ன உனக்கு காஃபி தண்ணி வேணும் அவ்வளோதானே, காஃபி வேணுமா தண்ணி வேணுமா அப்படின்னு அனிதா கேட்பாங்க. ம் ரெண்டும் வேணாம், எனக்கு வேற வேணும் கிடைக்குமா அப்படின்னு கேட்பாங்க. ஏய் வேறயா, வேற என்ன அப்படின்னு கேட்பாங்க. ம் அது வந்து அது வந்து அப்படின்னு ராகம் எடுப்பாங்க காவியா. என்ன அது வந்து அது வந்து அப்படிம்பாங்க. உடனே காவியா வந்து ரொம்ப ரொமான்டிக்காக அவங்கள பார்த்துக்கிட்டு அவங்க பக்கத்துக்கு போவாங்க. ஏய் காவியா நோ ம் நோ, இப்போ எதுக்கு அப்படி பார்க்குற, இப்போ எதுக்காக என்கிட்ட அப்படி வர அப்படின்னு சொல்லி அனிதா கேட்பாங்க. அதுவா அது வந்து அப்படிம்பாங்க காவியா. இங்க பாரு நோ வேணாம் சொன்னா கேளு, வராத காவியா அப்படிம்பாங்க அனிதா. இல்லை அனி, எனக்கு உன்னை பார்த்ததும் லைட்டாக ஹக் பண்ணணும்னு தோணுது, ஒரே ஒரு ஒரே ஒரு முத்தம் கொடுத்துக்கிறேனே ப்ளீஸ் அப்படிம்பாங்க. நோ சொன்னா கேளு காவியா வேணாம் ப்ளீஸ் அப்படிம்பாங்க. ம் எனக்கு வேணும் ப்ளீஸ் அப்படின்ட்டு அவங்க சொல்லிக்கிட்டே பக்கத்துக்கே வருவாங்க. பக்கத்துக்கு வந்ததும் பார்த்தீங்க அப்படின்னா அனிதா பேசிக்கிட்டே போவாங்க இல்லையா, பேசிக்கிட்டே போனதும் சேர்ல பார்த்தீங்கன்னா உட்காந்துருவாங்க. உட்காந்ததுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணுவ, எங்கே போவ? சொன்னா கேளு காவி காவியா வேணாம் ப்ளீஸ் அப்படிம்பாங்க. சொன்னா கேளு அனி, எனக்கு வேணும் ப்ளீஸ் அப்படிம்பாங்க. அப்படியே பக்கத்துக்கு போனதும் பார்த்தீங்கன்னா அனிதா வந்து ஓகே சொன்ன மாதிரி அவங்க கண்ணை இறுக்கமாக மூடிப்பாங்க. இறுக்கமாக மூடினதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா காவியா அவங்களுடைய லிப் மேலே இவங்க லிப் பேஸ் பண்ணி சின்னதாக ஸ்டார்டிங்கில் ஒரு சின்ன ரொம்ப சின்ன முத்தம் ஒன்று கொடுப்பாங்க. ஸ்வீட்டாக ஒரு கிஸ் தருவாங்க. அதுக்கப்புறம் அனி என்ன பண்ணுவாங்கன்னா பார்த்துட்டு சீ ரவுடி அப்படிம்பாங்க. ஏய் இப்போ என்ன பண்ணுன்னு ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க, ஒரே ஒரு கிஸ் தானே கேட்டேன் அப்படிம்பாங்க. இது யாரும் உனக்கு தரமாட்டேன்னு சொன்னாங்க, கிஸ் மட்டும் இல்லை நானும் உனக்கு தான் அப்படின்னு சொல்லுவாங்க அனிதா. அப்படியா அப்படின்னு சொல்லிக்கிட்டே மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னா கிஸ் பண்ணுவாங்க ரெண்டு பேரும். இந்த வாட்டி நல்லா ஒருத்தருக்கு ஒருத்தர் கிஸ் பேக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஃபர்ஸ்ட்டு காவியா கிஸ் பண்ணுவாங்க. அந்த கிஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப டீப்பாக போயிட்டுருக்கும். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அனிதாவும் கிஸ் பேக் பண்ணுவாங்க. ஸோ ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கிஸ் பேக் பண்ணிப்பாங்க. கொஞ்ச நேரம் அவங்க கிஸ் பேக் இந்த கிஸ் பண்ணிக்கும் போது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே ஹார்ட் பீட் வந்து ரொம்ப ஸ்பீடாக துடிச்சி துடிக்கும். அந்த கிஸ் எவ்வளோ நேரம் நீடிக்கும் அப்படின்னா உங்கள் ஹார்ட் பீட் வந்து அவங்க கண்ட்ரோல் கொஞ்சம் நார்மலாகிற வரைக்கும் ரெண்டு பேரும் கிஸ் பண்ணுவாங்க. கிஸ் பண்ணி முடிச்சதும் உடனே அனிதா கொஞ்சம் பேக் வந்து உடனே என்னால் முடியல, மூச்சு வாங்குது காவியா அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே காவியா இருந்துட்டு it's okay சரி சரி அப்படிம்பாங்க. சொல்லிட்டு அவங்கள ஒரு ஹக் பண்ணுவாங்க. ஹக் பண்ணி கொஞ்சம் அந்த ஃபீல் ரிய ரியலைஸ் பண்ணுவாங்க. ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்கிட்டு ஹக் பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருப்பாங்க. பேசிகிட்டு இருந்ததுக்கப்புறம் காவியா இருந்துட்டு சரி ஓகே டைம் ஆச்சு நான் கிளம்பட்டா அப்படிம்பாங்க. ம் போகணுமா அப்படின்னு அனிதா கேட்பாங்க. வேறு ஆப்ஷன் இல்லைல்ல, போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் வீடு தெரிஞ்சிச்சுல, அடிக்கடி வரேன் அப்படிம்பாங்க. ம் நாட்டி அப்படிம்பாங்க. ஐயோ அப்படிம்பாங்க. சரி ஓகே நான் கிளம்புறேன் அப்படிம்பாங்க. போகணுமா அப்படிம்பாங்க. ம் போய் தானே ஆகணும் அப்படிம்பாங்க. ப்ளீஸ் டி கிளம்புறேன் அப்படிம்பாங்க காவியா. சரி ஓகே அப்படிம்பாங்க. சரின்ட்டு ரெண்டு பேரும் அகைன் அவங்க வந்து கிளம்புவாங்க. டோர் பக்கம் வரைக்கும் வந்துட்டு காவியா அனிதாவை திரும்பி பார்த்து அகைன் ஒரு ஹக் பண்ணுவாங்க. டைட்டாக டைட்டாக ஹக் பண்ணிவிட்டு ஓகே பாய் அப்படின்னு சொல்லிட்டு அகைன் கன்னத்தில் ஒரு கிஸ் பண்ணிவிட்டு பாய் அப்படிம்பாங்க. அனிதா இருந்துட்டு ம் அப்படின்ட்டு எனக்கு ஒன்றும் இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. உடனே அனிதா வந்து காவியாவோட ஃபோர் ஹெட்டில் கிஸ் பண்ணுவாங்க. கிஸ் பண்ணதும் அவருக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். ஃபோர் ஹெட்டில் கிஸ் பண்ணுவோம். அப்போ கிஸ் பண்ணிவிட்டு காவியா வந்து அனிதாவோட கையை பிடிச்சி ரெண்டு கையும் ஹோல்ட் பண்ணி thank you அப்படின்ட்டு ஓகே பாய் அப்படிம்பாங்க. ம் I miss you அப்படிம்பாங்க. I miss you two அப்படின்ட்டு சரி ஓகே பாய் சொல்லிட்டு கதவு வரைக்கும் வந்து அவங்கள காவியாவை ட்ராப் பண்ணிவிட்டு பாய் சொல்லிவிட்டு அவங்க உள்ள போய் அகைன் கதவை லாக் பண்ணிப்பாங்க. அவங்க வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அகைன் பார்த்தீங்க அப்படின்னா அனிதா வந்து ரூம்குள்ளே நடந்ததை நினச்சி அப்படியே ஒரு ஆட்டம்தான் டான்ஸ் போடுவாங்க, பயங்கரமாக குதி குதின்னு குதிப்பாங்க. இந்த இன்சிடென்ட்ஸ் ஐயோ காவி இப்படி பண்ணிட்டே காவி காவியா அப்படின்னு சொல்லிட்டு ம் அப்படின்ட்டு அவ்வளோ ஒரு சந்தோஷம் அவங்களுக்குள்ள இருக்கும். குதூகலமான ஒரு சந்தோஷமா இருக்கும். அப்படி ஒரு சந்தோஷத்துல அப்படியே அப்படின்னு நினச்சிட்டு அதை ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அப்படியே அவங்களோட சோஃபாவில் உட்காந்துட்டு கனவு கண்டுக்கிட்டே அப்படியே படுத்துருப்பாங்க. காவியா பார்த்தீங்கன்னா அங்கே அந்த ரூமில் நடந்த அதே இன்சிடெண்ட் அப்படின்னு நினச்சிக்கிட்டே ட்ரைவ் ட்ரைவ் பண்ணிட்டு ஷாப்புக்கு போவாங்க. ஷாப்புக்கு போனதே அப்பா கிட்ட, ஆ அப்பா எல்லாத்தையும் டெலிவரி பண்ணிட்டேன்ப்பா அப்படின்னா, சூப்பர்டா, சரி ஓகே நீ சாப்பிட போறியா? இல்லைப்பா நான் இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன், நீங்கள் வேணுமா நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அவங்க அப்பாவும் கிளம்பிடுவாங்க. ஸோ மதியம் டைமுங்கிறதுனால ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக எதுவும் ஒர்க் இருக்காது, நார்மலாக தான் போயிட்டுருக்கும். நார்மலாக இருக்கிறதுனால அங்கே என்ன பண்ணுவோம், எல்லோரும் லஞ்சுக்கு போயிடுவாங்க. உடனே என்ன பண்ணுவாங்க, காவியா அனிதாவுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணி ஏய் என்னடி பண்ணுற அப்படின்னு கேட்பாங்க. ம் ஒன்றும் பண்ணல, சும்மா தான் இருக்கேன். ஏய் உண்மை சொல்லு, நீ பண்ணிட்டு போனதை நினச்சி சிரிச்சிட்ருக்கேன் அப்படிம்பாங்க. ஆஹா அப்படிம்பாங்க காவியா. ம் ஓகே ஓகே, ஆமாம் என்ன ஷாப்பில் இருந்துட்டு கால் பண்ணியிருக்க, கஸ்டமர் யாரும் இல்லையா, லன்ச் டைம் இல்லை யாரும் இல்லை அதான் பண்ணேன் அப்படிம்பாங்க. ம் சரி சரி, அப்பா எங்க? அப்பாவா, அவர் சாப்பிட போயிட்டாரு, வர கொஞ்சம் லேட் ஆகும், நான் தான் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க காவியா. சரி ஓகே ஓகே, நீ சாப்பிட போகலையா? இல்லை நான் ஷாப்புக்கே இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தானே வந்தேன், ஸோ வரும்போது சாப்பிட்டு தான் வந்தேன், அதனால ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படியே கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருப்பாங்க. ஈவினிங் ஆகிடும். காவியாவோட அப்பாவும் ஷாப்புக்கு வருவாங்க. ஷாப்புக்கு வந்ததுக்கப்புறம் காவியா வந்து வீட்டுக்கு போவாங்க. வீட்டுக்கு போயிட்டு அகைன் ஃப்ரெஷ் ஆகிட்டு அவங்க அம்மா கூட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அவங்க அம்மா கிட்ட இந்த மாதிரியெல்லாம் ஷாப்பில் போச்சு, டூரிஸ்ட் இந்த மாதிரியெல்லாம் நடந்துச்சு, எனக்கு ஒரு ஃப்ரெண்டு கிடச்சா அப்படின்ட்டு அனிதா பற்றி ஃபஸ்ட் டைம் அவங்க அம்மா கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. ரொம்ப ஹாப்பியாக ஷேர் பண்ணுவாங்க. அவங்க அம்மா என்ன இவ யாரை பற்றியும் இப்படி பேசி பார்த்ததே இல்லையே, சம்திங் is going on அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து அவங்க மனசில் நினச்சிக்கிட்டு சரி ஓகே அப்படி எது வரைக்கும் போதோ போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் எதுவும் சொல்லாமல் எல்லாத்தையும் இன்ட்ரெஸ்ட்டாக கேட்பாங்க. அவங்க காவியா காவியா ரொம்ப ஹாப்பியாக வந்து அதை ஷேர் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இவங்களும் ஜாலியாக கேட்டு அப்புறம் நைட் ஆகிடும். ஸோ அவங்க அப்பா வருவாங்க, மூணு பேர் சேர்ந்து டின்னர் சாப்பிட்டுட்டு தூங்கிடுவாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் சொல்கிற ஸ்டோரி நீங்கள் கேட்டு நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறத உங்களுடைய பார்ட்னர்ஸ் கூட நீங்கள் எங்கேயாவது எக்ஸிபிஷன் இந்த மாதிரி போயிருந்தீங்கன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.